தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகின்ற நடவடிக்கையை ஒன்றிய அரசினுடைய நிர்பந்தத்தால் இன்றைக்கு தமிழக அரசு அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய மின்சார சட்ட திருத்த மசோதா, அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய R D S S Revamped distribution service sector என்ற ஸ்கீமின் அடிப்படையில மாநில மின்வாரியங்களுக்கு சொந்தமான மின் இணைப்புகளில ஸ்மார்ட் மீட்டரை பொருத்த வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் மீட்டர் என்பதுல துல்லியமான கணக்கீடு, அவங்க சொல்ற வார்த்தை. மின்சார வாரியம் உருவான காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பயன்பாடுகளை சரியாக குறித்து வந்திருக்காங்க மின் ஊழியர்கள். முதல்ல எலக்ட்ரோ மெக்கானிக்கல் மீட்டர் இருந்துச்சு. தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்துல அதையெல்லாம் எடுத்துட்டு ஹை குவாலிட்டியா கண்ணாடி மீட்டரா மாட்டினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல மினி ஸ்மார்ட் மீட்டருங்கிற முறையில ஸ்டாட்டிக் மீட்டர் மாட்டினோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஸ்டாட்டிக் மீட்டர் கொண்டு வந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய மூணு கோடியே நாற்பது லட்சம் மின் இணைப்புகள்ல முழுமையாக இது மாற்ற வேண்டும் என்ற முறைக்கு அரசு போகுது. இதுல நாங்க ஏன் இதை வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், ஒரு பக்கம் டெக்னாலஜி வர வேண்டிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். நுகர்வோருக்கு இதுல நன்மை இருக்கான்னா ஒரு பார்ட் நன்மை இருக்கு. நாங்க நுகர்வோர் வீட்டுக்கு மாதம் மாதம் ரீடிங் எடுக்க செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்துல இப்ப சாமானிய மக்கள் பணம் கட்டவில்லை என்று சொன்னால் அலுவலகத்தில் வந்து அதுக்கு டிஸ்கனெக்ஷன் ரீகனெக்ஷன் ஃபீஸ் என்ற முறையில அறுபது ரூபாய் கூட ஒரு பெனால்ட்டியோட சேர்த்து கட்டிட்டு போற பழக்கம் என்பது இருக்கு. ஆனால் இந்த மெத்தட் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் அவர்கள் மின் இணைப்பை மறு இணைப்பு பெறுவதற்கு தோராயமாக ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் அவங்க செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. நம்பர் ஒன். ரெண்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மீட்டரை இப்ப விடுறது குளோபல் டெண்டர்ல விடுறாங்க மூணு கோடி மீட்டர். இந்த மீட்டரை பொருத்துவது, பராமரிப்பது போன்ற அனைத்து பணிகளையும் அந்த டெண்டர் எடுக்கக்கூடிய தனியார் நிறுவனம் தான் செய்யும். ஸோ மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் இந்த மீட்டர் பொருத்துவதற்கும் சம்பந்தம் இல்லை. இதனால மீட்டர் ரீடிங் எடுக்கக்கூடிய அந்த பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய மாநிலம் முழுவதும் கணக்கீட்டாளர், அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய கணக்கீட்டு ஆய்வாளர், வருவாய் மேற்பார்வையாளர் போன்ற அத்தனை பதவிகளும் கேள்விக்குறியாக மாறும். அவங்க வேற பணிக்கு மாற்றம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அமைச்சர் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கார். ஒண்ணு, அப்படி போகின்ற பொழுது தொழில்நுட்பம் வரும்போது நீங்க பணியாளர் பணியாளர்களை எந்த விதத்திலும் குறைக்காம பார்க்கணும். ஆனா தமிழகத்தினுடைய படித்த இளைஞர்களுக்கு இதன் மூலம் வேலை வாய்ப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற இருக்கு. ரெண்டாவது, இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகின்ற பொழுது நுகர்வோருக்கு நுகர்வோரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை அந்த கம்பெனிக்கு கொடுக்கலாம். அப்ப அந்த கம்பெனி யாரை தேர்ந்தெடுக்குன்னு கேட்டால் அதிகப்படியான மின் பயனீட்டை செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை என்பது அதில் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க கேட்டாங்கன்னா, ரைட்ஸ் ஆஃப் கன்சியூமர் சொல்லக்கூடிய சட்டத்தை இருபது இருபது திருத்தி இதற்கான விஷயங்கள் எல்லாம் அதுல பண்ணியிருக்காரு.
இப்போ மூணு லட்சம் மீட்டர் உடனடியாக மாற்றணும் திட்டமிட்டா கூடி நானூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் மின்சார வாரியத்துக்கு இதுல செலவாகுது. இதுக்கு ஒன்றிய அரசு தரக்கூடிய மானியம் வெறும் ஐம்பத்தி மூணு கோடி, பாக்கி மாநில அரசு தான் அதை பண்ணணும். அப்போ நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மீட்டர், ஏற்கனவே மின்சார வாரியனுடைய கடன் சுமை, இந்த கடன் சுமையோடு இப்ப இந்த மூணு கோடி மீட்டரை மாட்ட ஆரம்பிச்சோம்னு சொன்னால் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அந்த static meter, high quality meter போன்ற இத்தனை மீட்டர்களையும் ஸ்கிராப் வேல்யூக்கு தான் போட வேண்டியிருக்கு. ஸோ நஷ்டம் என்பது ஒரு பக்கம் மின்சார வாரியம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சொல்லை இன்னும் கூடுதலாக சுமக்க ஆரம்பிக்குது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஸ்மார்ட் மீட்டர் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் கன்சியூமருக்கு இன்னொரு பிரச்சனை என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்மார்ட் ஸ்மார்ட் மீட்டர் விஷயத்துல சொல்லியிருக்கிறது பீக் அவர் சார்ஜஸை கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. T O D, time of day tariff முறையில வசூல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன டைம் ஆஃப் டே அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் இருக்குது, பீக் அவர் என்று சொல்லக்கூடிய நேரம். இப்ப மின்சார வாரியத்துல பீக் அவர் நாங்க எதை சொல்றோம்னா, மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் மின்சாரத்தை பயன்படுத்துகின்ற வணிக நிறுவனங்கள், உயரழுத்த மின் நிறுவனங்களுக்கு எல்லாமே கூடுதலாக நான் கட்டணத்தை அந்த டாக்ஸை போட்டு வசூல் பண்ணுவோம். ஆனா இது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, என்டையரா எல்லா மின் இணைப்புகளுக்கும் நீங்க அந்த பீக் அவர் சார்ஜஸை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு வரும்பொழுது எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் ஒரு நாளுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தை மூணா பிரிக்கிறாங்க. தமிழகத்தில் எப்படியான ஆலோசனை வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை, இந்த எட்டு மணி நேரம் பீக் அவர்னு சொல்றாங்க. நீங்க சாதாரணமாக வீட்டுல இருக்கிறவங்க ஆறுல இருந்து பத்துக்கு தான் காலையில சமையல் மற்ற வேலைகள் என்பது நடக்கும். அதே மாதிரி மாலை ஆறு மணி அதே வேலை நடக்கும். கிரைண்டர், மிக்சி எல்லாம் ஓட்டுறது, மோட்டர் ஏத்துறது எல்லாமே இந்த வேலையும் நடக்கும். இது பீக் அவர்னு சொல்லி உதாரணத்துக்கு மின்சார கட்டணம் ஐந்து ரூபாய் என்று சொன்னால் கூடுதலாக இருபத்தி அஞ்சு சதவீதம் வசூல் செய்ய வேண்டும் என்ற முறையில வரப்போகுது. அப்போ எப்ப அஞ்சு ரூபாய் கட்டணம் கிடைக்கும் அப்படின்னு கேள்வி வருகின்ற பொழுது அதுக்கு இடையில இன்னும் இருக்குதுங்களா, காலை அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை ஒன் ஹவரும், காலை பத்து மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் அந்த ஒன்பது மணி நேரத்திற்கு பதினஞ்சு சதவீதம் கூடுதலாக கட்டணம் வசூல் செய்யப்படும். அப்ப அஞ்சு ரூபாய் கரண்ட் எப்ப கிடைக்கும் கேட்டால் இரவு பத்து மணியிலிருந்து காலை ஐந்து மணி வரை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த நேரத்துல நீங்க சாதாரண மக்கள் என்ன செய்வாங்க, தூக்கத்தை தெளிச்சுட்டு வீட்டுல வந்து சமையல் வேலை பார்க்கறதும், கிரைண்டர் ஓட்டுறதும், மிக்சி ஓட்டுறதும், மோட்டர் தண்ணி ஏத்துறதெல்லாம் இந்த காலை பத்துல இருந்து அஞ்சு வரைக்கும் செஞ்சாதான் அஞ்சு ரூபா கரண்ட்ல அவங்களுக்கு பெனிஃபிட் அடைய முடியும். சோ நம்முடைய உழைப்பு, உறக்கம் எல்லாமே மாறுகின்ற சூழல் என்பது இதுல உருவாகுது. நுகர்வோர் பாதிக்கப்படுறாங்க ஒண்ணு. ரெண்டாவது, இதுவரைக்கும் மின்சார வாரியத்துல மீட்டருக்கான மாதாந்திர கட்டணம் என்பது இல்லை. எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டங்களிலிருந்து அது ஒழிக்கப்பட்டு அது மீட்டர் வாடகை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி மீட்டர் பார்ஷியல் டெபாசிட் என்ற முறையில ஒரு முறை சர்வீஸ் கனெக்ஷன் வாங்கும் போது வாங்கியிருந்தோம். ஆனா இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சிங்கிள் பேஸ் மீட்டருக்கு எண்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து நூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் வருது. அதே மாதிரி த்ரீ பேஸ் மீட்டர் இருந்தா நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது வரைக்கும் மாத வாடகையாக செலுத்த வேண்டும். இப்ப என்ன சொல்றாங்க, மின்சார வாரியமும் அந்த வாடகையை செலுத்தும் அப்படின்னு தனிநபருக்கு செலுத்தும் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா மீட்டர் காஸ்ட் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய்க்குள்ள வந்துச்சுனால் நீங்க ஏழு வருஷம் தொடர்ந்து இந்த காசை நாங்க கொடுக்க வேண்டியது, அந்த மீட்டருக்கான கால அளவு ஏழு வருஷம் அப்படின்னு சொல்றான். சோ ஏழு வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், ஒவ்வொரு மாசத்துக்கு நூறு ரூபாய் கணக்கு போட்டா கூட வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்ற முறையில வரும். அப்படி ஆயிரத்தி இருநூறு போட்டா ஏழு வருஷத்துக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூறு ரூபாய், மீட்டர் காஸ்ட் மூவாயிரம். ஆனால் அந்த தனியார் தனியார் அந்த கம்பெனிகளை எடுக்கின்ற காசு எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். அது இன்றைக்கு மின்சார வாரியம் கொடுக்கலாம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மின்சார வாரியம் என்ன சொன்னா இந்த காசை கன்சியூமர் தான் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு என்று சொல்கின்ற நிலை என்பது வரலாம். ஏன்னா நஷ்டத்தில் இயங்குகின்ற பொழுது வேற ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக அந்த ஏற்பாடும் வரலாம். சோ நுகர்வோருக்கு இதுல மிகப்பெரிய பாதிப்பு என்பது வரப்போகுது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஸ்மார்ட் மீட்டர் என்ன சொல்றாங்கன்னா விவசாயிகளுக்கும் பொருத்தணும், இப்ப நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப செய்ய மாட்டோம்னு சொன்னால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் பம்பு செட்டுகளுக்கு இப்படி இந்த மீட்டரை மாட்டணும்னு சொன்னா அதற்கான கட்டணத்தை விவசாயிகள் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தப்பட்ட கட்டணத்தை நாங்க அவர்களுக்கு வங்கியின் கணக்கில் நேரடியாக செலுத்துவோம். D B T method, direct benefit transfer மெத்தட்ல நாங்க நேரடியாக அந்த காசை வங்கி கணக்குல செலுத்துவோம் அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்லுது. அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஏற்கனவே நம்மளுக்கு மானியம் என்பது எந்த வகையில கிடைச்சுன்னு தெரியும். கேஸுக்கு கிடைச்ச மானியம் எப்படி காணாம போச்சுன்னு தெரியும். விவசாயிகளை பணம் கட்டுவதற்கான ஒரு விஷயம். இப்பவே பார்த்தோம்னு சொன்னால் ஏற்கனவே மின் இணைப்புகள் வழங்கப்பட்டவருக்கு இன்னும் முழுமையாக சர்வீஸ் கொடுக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் விவசாயிகளுக்கு காத்துக் கொண்டு இருக்குது. இப்ப அவங்களுக்கு நாங்க எப்படி கொடுப்போம்னு கேட்டீங்கன்னா ஒரு யூனிட் மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய்ங்கிற அடிப்படையில மீட்டர் மாட்டி த்ரீ இயர் அப்படிங்கிற ஒரு டாரிஃப் கணக்கிட்டு அந்த த்ரீ ஒன் டாரிஃப் தான் இப்ப விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் என்பது வருது. சோ இதோட என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா நூறு யூனிட் அரசு அறிவித்த, சென்ற அதிமுக ஆட்சியில் அறிவித்த அந்த நூறு யூனிட் ஃப்ரீ ஸ்கீம்ல இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு லட்சம் வீடுகள் இன்னைக்கு பயனடைஞ்சிட்டு இருக்குது. சோ இந்த எண்பத்தி ரெண்டு லட்சம் வீடுகளுக்கு இந்த மீட்டரை மாட்டினா அரசுக்கு என்ன இதுல லாபம் கிடைக்க போகுது? நிச்சயமா லாபம் கிடைக்காது, நஷ்டம் தான். இப்படி எல்லா விதத்திலும் நஷ்டமாகக்கூடிய இந்த திட்டத்தை நீங்க தமிழகத்தில் அமுல்படுத்தக் கூடாது என்ற முறையில தான் நாங்க வந்து இதை எதிர்க்கிறோம். ஒருவேளை தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி மக்கள் விரும்புறாங்க. இப்ப டி நகர்ல போட்டிருக்காங்க, பைலட் ஸ்டடி என்ற மெத்தட்ல டி நகர்ல போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா கூடி இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில முழுமையான போராட்டத்தை நடத்தி இந்த முறையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் என்று சொன்னதன் அடிப்படையில இந்திய மின்துறை அமைச்சகம் சரி நீங்களே ஒரு மாற்று வழியை சொல்லுங்க. நாங்க டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அவங்க சொல்றது total operational and expenditure method meter அவங்களே கொண்டு வந்து போட்டுவாங்க, அவங்களே பொருத்துவாங்க, பராமரிப்பாங்க. எதிர்காலத்துல இந்த தனியார் நிறுவனங்களே அந்த மின் கட்டணத்தை வசூல் செய்கின்ற நடவடிக்கை எல்லாம் இதுக்கு அடங்கியிருக்கு. சோ இதெல்லாம் படிப்படியாகத்தான் இம்ப்ளிமெண்ட் வரும். இன்னைக்கு மேலோட்டமாக எதுவும் தெரியாது. எப்படி புதிய பொருளாதார கொள்கை இந்தியாவில வருகின்ற பொழுது தொழிலாளர்கள் அன்னைக்கு எதிர்த்தார்களோ அன்றைக்கு வந்து யாரும் அதை பெருசா நினைக்கல. ஏறத்தாழ இன்னைக்கு முப்பத்தி நாலு ஆண்டுகள் கழிந்த பின்பு துறைகள் பாதிக்கப்படுகின்ற போது, தொழிலாளர்கள் உரிமைகள் பாதிக்கின்ற பொழுது இதனுடைய ரீச் என்பது தெரியும். அது மாதிரிதான் இந்த ஸ்கீம் பார்க்கறதுக்கு வெளிப்போடுறதுக்கு நல்லதா தெரியும். ஆனா இம்ப்ளிமெண்ட் ஆகின்ற பொழுது இதனுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பாக இதுல இப்ப நாங்க சொல்ற விஷயம் கூட நிச்சயமாக அமலாகும். இப்ப கூட என்ன சொல்றாரு அமைச்சர், மாதந்தோறும் மின் கட்டணம் வருமா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஸ்மார்ட் மீட்டர் மாட்டினா வரும் என்று ஒரு தகவலை சொல்றார். ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுச்சுன்னு சொன்னால் மின் கட்டணம் குறையும். இப்ப ரெண்டு மாசம் ஒரு ஒரு சாதாரண வீட்டுக்கு எழுநூறு ரூபாய் மின் கட்டணம் வருதுன்னு சொன்னால் மாதாந்திர மின் கட்டணமாக வாழ்ந்து வந்துச்சுன்னு சொன்னா நம்ம என்ன நினைப்போம்? குறைஞ்சபட்சம் ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா வந்து தான் டேலி ஆகுது, முந்நூறு ரூபா வந்தா டேலி ஆகுது, நிச்சயமா வராது. மாதாந்திர கட்டணமா வருகின்ற போது இந்த மெத்தடெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு மாத கட்டணத்தை விட அவர்கள் மாதம் மாதம் செலுத்துகின்ற கட்டணம் என்பது அதிகமாக போகும். டேரிஃப் என்பது மாற்றுகின்ற நிலைமை என்பது வரக்கூடிய ஆபத்து என்பது இதுல இருக்கு. அதனாலதான் இதை முழுமையாக பண்ணக்கூடாது. டோட்டெக்ஸ் முறைகள், டோட்டல் ஆபரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட்ல இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமலாக்கக்கூடாது என்று நான் நினைக்கிறோம். கேரளாவும் அப்படித்தான் போராடினாங்க. அமைச்சகம் சொன்ன மாற்று வழி என்று வருகின்ற பொழுது இப்ப கேரளாவுல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறை என்ற முறையில ஆலோசனை சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னால் மீட்டரை நாங்க வாங்கிக்கிறோம், அதுக்கான நிதியை கொடுத்துரு, மீட்டரை நாங்க வாங்கி மின்சார வாரிய ஊழியர்களை பொருத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே முறைதான் நாங்களும் கேட்கிறோம். தொழில்நுட்பத்துக்கு நாங்க வர தயார், மீட்டரை கொடுங்க. மீட்டர் மாற்றுகின்ற போது எங்களுடைய எம்ஆர்டி மீட்டர் டெஸ்ட் என்ற விங்கு, அது ஒவ்வொரு சர்க்கிளுக்கு ஒரு டிவிஷன் இருக்குது, ஒரு செயற்படை அந்தஸ்துல வேலை செய்யக்கூடிய இடம், அது எல்லாம் பாதுகாக்க முடியும் என்று நாங்கள் உறுதியாக சொல்றோம். ஆகவேதான் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை டோட்டல் முறைக்கு போகாம கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறைக்கு வாங்க. ரெண்டாவது, இது பைய பைய செய்ய வேண்டிய விஷயம். தமிழகத்தினுடைய மக்களுடைய சூழலையும் கணக்கில் கொண்டு, மின்சார வாரியத்தின் நிதியளையும் கணக்கில் கொண்டு மூணு கோடி மீட்டருக்கான டெண்டர், குளோபல் டெண்டரை விற்றுப்பட உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்ற முறையில மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் மின்துறை அமைச்சருக்கும் பத்திரிகையாளர் மூலமாக வேண்டுகோளை விடுக்கிறோம். நாளை ஒரு நாள் பத்தொன்பதாம் தேதி, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தினுடைய அத்தனை தெருக்களிலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நோட்டீஸ் நாங்க விநியோகம் பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது லட்சம் மக்களை சந்திச்சு இந்த ஆபத்துகளை ஒரே நாள்ல, நாளைக்கு நாங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறோம், நாளைக்கு அந்த திட்டத்தை நாங்க அமலாக்குறோம். வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி எங்களுடைய மானிய கோரிக்கை இருபத்தி ஒன்னாம் தேதி அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மாலை நேர தர்ணா போராட்டத்தை நடத்துறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. இன்னைக்கு மின்சார வாரியத்தில் நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள் நடத்த வேண்டியிருக்குது, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்தும் என்று சொன்ன திமுக அரசு இன்னும் அந்த கோரிக்கை மீது கவனம் செலுத்தாமல் இருக்குது. சோ இது போன்ற கோரிக்கைகளை வைத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு போராட்டத்தை நடத்துறோம். அரசு நிச்சயமாக இந்த கோரிக்கை மீது கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளையும் பத்திரிகையாளர்கள் வாயிலாக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம்.
ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை திட்டமே தப்புன்றீங்களா? அது செயல்படுத்தக்கூடாது இல்ல, அது வந்து தனியாருக்கு விடக்கூடாது, மின்வாரிய ஊழியர்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல நாங்க
இவ்வளவு நேரம் நீங்க பேசும்போது ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தில் நிறைய தப்பு இருக்கு, இது வந்து மக்களுக்கு பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா வந்து மின்வாரிய ஊழியர்களுக்கு வந்து அந்த திட்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு
இல்ல ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அது வந்து ஃபெயிலியரான ஒரு திட்டம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அந்த திட்டம் இப்ப தேவையில்லை. ஆனா கீழ் மக்களிடத்துல உங்க வீட்டுக்கு ரீடிங் எடுக்க வர வேண்டியதில்லை, கேட்டை கட்ட வேண்டியதில்லை, நாயை கட்டி போட சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு வருகின்ற பொழுது சாதாரண மக்களுக்கு அது ரொம்ப விரும்புவாங்க.
நாங்க உட்கார்ந்த இடத்துலயே அந்த சர்வீஸ் டிஸ்கவுண்ட் பண்ண முடியும், அவங்களுக்கு எவ்வளவு பணம்னு சொல்ல முடியும். இதெல்லாம் வருகின்ற பொழுது மக்கள் பல பேர் விரும்பக்கூடிய, இப்ப நீங்க மொபைல் மாதிரி தான் மொபைல் மாதிரி தான் அது விரும்பக்கூடிய இடத்துல நம்ம வேண்டாம்னு சொல்லிக்கிற பொழுது பிரச்சனை வரும். நாங்க என்ன சொல்றோம்னா, ஸ்மார்ட் மீட்டர் நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆனது படிப்படியாக செய்வோம் ஒண்ணு. ரெண்டாவது, டோடெக்ஸ் முறைக்கு போகாதீங்க. நல்ல இப்ப டி நகர்ல மாட்டலாம் பைலட் ஸ்டடி, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாட்டி எதிர்காலத்துல ரொம்ப லாங் ப்ராசஸா செய்வோம். அது செஞ்சாலும் அரசுடைய கட்டுப்பாட்டில், மின்வாரியத்தினுடைய கட்டுப்பாட்டில் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் இருக்கணும் ஒழிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறையில் இருக்கணும்னு சொல்லி இருக்கணும்னு சொல்லி சொல்றதுல தனியார்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்றோம். தனியார்கிட்ட போச்சுன்னு சொன்னால் இது நான் சொல்ல விட்ட இன்னொரு அம்சம், எதிர்காலத்தில் இது ப்ரீபெய்டு மீட்டராக மாற்றுகின்ற திட்டம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா நூறு ரூபாய் கரண்ட் அண்ணாச்சிரையில வாங்கி மீட்டர்ல ஸ்வைப் பண்ணணும்னு சொன்னால் நூறு ரூபாய் தொண்ணூத்தி ரூபாய் தொண்ணூத்தி நிமிஷம் வரைக்கும் கரண்ட் ஏறியும். அதான் அதோட ஸ்கீம். எதிர்காலத்தில் அப்படியெல்லாம் வருகின்ற பொழுது நுகர்வோருக்கும் அரசு துறைக்கும் உள்ள தொடர்பு போயிடும். நீங்க இந்த மின்சாரத்துறை உருவாக்கின்ற பொழுது அம்பேத்கர் கண்ட கனவு என்னன்னு சொன்னால், மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் மின்சாரத்துறை இருந்ததுன்னா அதனுடைய உற்பத்திக்கு தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ப மின்சாரத்தை உற்பத்தி செய்வார்கள் என்று சொல்லித்தான் மாநில அரசு ஒப்படைச்சாங்க. பட் இதை இப்ப இந்த சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிவடைக்கூடிய இந்த சூழல்ல நீங்க அதை கொண்டு மறுபடியும் தனியார்கிட்ட விடுவது என்பது விநியோகத்துல அவங்க கை வைப்பாங்க. ஏற்கனவே இன்னைக்கு இந்தியன் எலக்ட்ரிசிட்டி உற்பத்தியில பார்த்தோம்னா ஐம்பத்தி ஆறு சதவீதம் தனியார்கிட்ட தான் இருக்குது. அரசு கிட்ட கை வைக்கிட்டு போகக்கூடிய சூழல் இருக்குது. படிப்படியா தனியார்கிட்ட போயிருங்கிற கவலையோடு தான் டெக்னாலஜிக்கு நாங்களும் உட்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று நாங்க சொல்றோம்.
இப்ப ஏற்கனவே ஒரு தடவை ஸ்மார்ட் மீட்டருக்கு டெண்டர் விட்டாங்க. அதுக்கப்புறமா அது கேன்சல் பண்ணி திருப்பி விட்டாங்க. இத்தனை நாட்கள்லயும் நீங்க இந்த கோரிக்கைகளை வலியுறுத்திருக்கீங்க. அரசு தரப்புல இருந்து உங்ககிட்ட பதில் வருதா?
அரசு வந்து இதுல எந்த முடிவு எடுக்கலீங்க. நீங்க சொன்ன அந்த டெண்டர் விடுவதற்கான மாண்புமிகு அமைச்சர் சொன்னது பத்திரிகை செய்தியில் வந்திருக்கு. ரேட்டு கோட் பண்ணதுல தவறு நடந்துருச்சு, எண்பத்தி ரெண்டு ரூபாய் மாதாந்திர கட்டணம் ரேட்டு தான் நான் சொல்றது. அப்படி எண்பத்தி ரெண்டு ரூபாய் பிக்ஸ் பண்ணும்போது ரேட்டு தவறு என்று தெரிஞ்சது. அப்ப சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது இந்த ரேட்டை பிக்ஸ் பண்ணும்போது நடவடிக்கை எடுத்திருக்கோம். இவ்வளவு ரேட்டுக்கு ஏன் டெண்டர் ரத்து பண்ணாங்க? அன்னைக்கு அதானி எடுத்தது டெண்டரை ரத்து பண்ணுவதற்கு காரணம் செக்கி என்ற அமைப்பில் ஏற்பட்ட ஊழல், சூரிய வெளிச்சத்தினுடைய ஊழல் பிரதானமாக போன விஷயத்தினால இதுலையும் பிரச்சனை ஆகக்கூடாது என்றுதான் அரசு அந்த உத்தரவை டெண்டரை ரத்து செஞ்சது. இப்ப மூணு கோடி டெண்டருக்கு விட்டது. நிச்சயமாக சொல்றோம், இதுல யாரு வேணா டெண்டர் எடுக்கலாம், குளோபல் டெண்டர் என்ற முறையில. ஆனால் அவருடைய பேக் போனாக நிச்சயமாக அதானி தான் இருப்பார். ஏன்னா அவங்களுடைய திட்டம் என்பது ஒரே நாடு ஒரே மின்சாரம், அது முழுமையாக அதானிகிட்ட கொடுக்கணுங்கிற ஏற்பாட்டுடைய உள்ளடக்கம் இதுல பொதிந்திருக்கிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
ஓய்வு பெற்ற மின்வாரிய தொழிலாளர்கள் ஸ்மார்ட் மீட்டரே தேவையில்லை. இப்போ இருக்கிற மீட்டர், ஒவ்வொரு மீட்டரும் உபயோகப்படுத்துகிற மீட்டர்லேயே அந்த வசதி இருக்குது. ஒரு சிப்பு மட்டும் தான் அது எக்ஸ்ட்ரா கொடுத்து பொருத்த வேண்டியது.
ஸ்டாட்டிக் மீட்டர் ஆக்சுவலா அதுதான் இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா உயர்தர தொழிற்சாலையில ஸ்டாட்டிக் மீட்டர் அது போட்டிருக்காங்க. நாங்க வந்து சிஎம்ஆர்ஐ சொல்லுவோம், காமன் மீட்டர் ரீடிங் இன்ஸ்ட்ருமெண்ட். அதுல போய் நாங்க டவுன்லோட் பண்ணா எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது. பட் இவங்க சொல்ற டெக்னாலஜி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தெருவுல மாட்டி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த தெருவில் இருக்கக்கூடிய மீட்டர் இருக்கக்கூடிய சிப்பு பூராமே இந்த தெருவுல ஒரு இடத்துல ஒரு மோடம் வழியாக கண்ட்ரோல் ஆகும். அந்த மோடத்தினுடைய கண்ட்ரோல் இங்க இருக்கிற டேட்டா சென்டர்ல கண்ட்ரோல் ஆகும். சோ அந்த மோடம் நெட்வொர்க் இதெல்லாம் மின்சார வாரியத்துக்கு கூடுதல் செலவு தான், மீட்டர் மட்டுமல்ல. இப்ப கேரளால அவங்க ஏன் அந்த முடிவுக்கு போறாங்கன்னா, கேரளாவோட அரசுக்கு சொந்தமான கேஃபோன் என்ற ஃபைபர் கேபிளோட நெட்வொர்க் என்பது இருக்குது. சோ அவங்களுக்கு அது ஈஸி. தமிழ்நாட்டுல அந்த வசதி நமக்கு கொஞ்சம் அரசு கேபிள் கொண்டு இருக்கிற மாதிரி வசதிகள் கொண்டு வந்தான்னு சொன்னால் நாம இன்னும் இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜாக போகலாம். இது வந்து உண்மையிலேயே பல நாடுகளில் ஃபெயிலியரான திட்டம். நீங்க விளம்பரத்துக்காக இது வந்து இன்னும் கூட அமைச்சர் சொல்லியிருக்கார், ஏழு அமைச்சர்கள் கண்ட மின்சார வாரியங்களை எப்படி அதிகரிப்பு பண்றது அப்படிங்கிற ஒரு கூட்டத்துல மாண்புமிகு தமிழக மின்துறை அமைச்சர் சொல்றாரு, ஸ்மார்ட் மீட்டர் மாட்டனால ரெவன்யூ அதிகரிச்சிருக்குது எங்களுக்கு. எப்படி ரெவன்யூ அதிகரிச்சிருக்குது? நீங்க மேன் பவர் எடுத்ததுக்கும் இதுக்கு எடுத்தும் பாத்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் எங்க எந்த வருமானம் என்பது அவங்க சொல்ல காரணம், கீழே இருக்கக்கூடிய பதிமூணு செக்ஷன் இருக்கக்கூடிய அசலுடைய சம்பளம் இதெல்லாம் கால்குலேஷன் போட்டு டிசி பண்ணக்கூடிய வருமானம் கிடையாது. இந்த கால்குலேஷன் போட்டு தான் வரவு என்பது அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஸ்மார்ட் மீட்டர் வந்துச்சுன்னு சொன்னால், டெக்னாலஜி அதிகரிச்சுனால், தொழிலாளிக்கு வேலை இல்லாம போச்சுன்னு சொன்னால் மின்சார வாரியத்திற்கு வருமானம் தான். கான்ட்ராக்ட் முறைக்கும் கேஷ் அது வருமானமாகத்தான் அது கருதுகின்ற நிலைமை என்பது வருவழிய நம்முடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டமாக இது இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. ஒரு ரீடிங் எடுத்து போகும்போது ஒரு குடும்பம், அவர்களை சார்ந்த நாலு பேர், நிச்சயமாக அந்த குடும்ப பொருளாதாரத்தில் மேம்படும். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க அந்த வேலையில இப்ப ஏஐ வந்துச்சுன்னு சொன்னால் இன்னைக்கு நான் என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதை அது சொல்லும். அது உங்களை நேரடியாக சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம இப்படி ஒரு சேனல் எடுத்து போட வேண்டியது இல்லை, மக்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி அடுத்த டெக்னாலஜி வந்துச்சுனால் இதை நம்பி இருக்கிற ஊடகத்தினுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. ஒரு பட்டனை தட்டினா எல்லாமே எனக்கு வரக்கூடிய செய்தி ஆயிடுச்சு, நம்ம கொடுக்குற செய்தி. இதே ஒரு ஏஐ கொண்டு நிறுத்திட்டு யாரு என்ன வேணாலும் சொல்லலாம் ஃபீட் ஆகுதுன்னு சொன்னால் வித்தின் பிராக்ஸ் ஆஃப் செகண்ட்ல இந்த செய்திகள் உங்களுக்கு போச்சுன்னு சொன்னால் நம்முடைய நிலைமை என்னன்னு நினைச்சு பாருங்க. டெக்னாலஜி வரவேற்கணுமா? வரவேற்கணும். அதை எந்த முறையில பயன்படுத்துவது என்பது மனித உழைப்புக்கு இழப்பீடு இல்லாத வகையில அது பயன்படுத்தணும் என்பது எங்களுடைய பாயிண்ட்.
சார் வந்து.
ஆ சார்.
மின்சார வருவாயில் தடை இருக்கிறது என்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. A T N C average technical and commercial loss என்று சொல்லக்கூடியதில் பதினைந்து சதவீதத்திற்கு குறைவாக இருப்பதற்கு ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை பொருத்த வேண்டும் என்றுதான் உதய திட்டம். உதய திட்டத்தில் ஒரு பகுதி தான் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம். இப்ப பதினைஞ்சு விட பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் லைன்ல ஏடிஎன்சி தமிழ்நாடு மின்சார வாரியம். பீகார், உத்தரப்பிரதேச மற்ற மாநில முப்பது பர்சன்ட் மேல இருக்கு. அவர்கள் அந்த இடத்துக்கு தான் வற்புறுத்தி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு ஸ்மார்ட் மீட்டர் என்பது தேவையில்லை என்று நாங்கள் ஆணித்தரமாக அந்த கருத்து. ஆனா அதே நேரத்தில் தொழில்நுட்பத்தை மறுதளிக்கிறதுக்கு நாங்க தயாரா இல்லை. ஏற்கனவே இருக்கிற மீட்டர் குப்பையில போடுவதற்கு தயாரா. ஏற்கனவே இருக்கிற மீட்டர் ஒரு தொழில்நுட்பத்தை பொருத்தி நீங்க என்ன தொழில்நுட்பம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்மார்ட் மீட்டர் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதே ஸ்மார்ட் மீட்டரை இதே ஏற்கனவே இருக்கிற எனர்ஜி மீட்டரோட நீங்க கனெக்ட் பண்ணி பண்ணுங்க. ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம்ல பண்ணாதீங்க, கேபெக்ஸ் முறையில பண்ணுங்க. இதுக்காக ஒரு ஐம்பதாயிரம் கோடி செலவு பண்ணாதீங்க, அது வந்து ஒரு ஐநூறு கோடி எழுநூறு கோடி முடிய வேண்டிய விஷயம் என்று நாங்கள் சொல்றோம். அது மட்டுமல்ல, முக்கியமா இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் பொருத்தப்பட்டால் ஐம்பது சதவீதம் தனியார் துறைக்கு போயிடும். மின்சார வாரியத்தை அந்த கன்சூமர் கிட்ட கலெக்ட் பண்ற பணம் இருக்கு, நுகர்வோர் பணம் கட்டுறது, அது கூட தனியார் தான் பண்ணுவாங்க. குறிப்பாக ஒரு யூனிட் மின்சாரம், நூறு யூனிட் மின்சாரம், இருநூறு அந்த சப்சிடி என்பதே கிடையாது. எங்கெல்லாம் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படுகிறதோ பொருத்தப்படுகின்ற இடங்களில் சப்சிடி மின்சாரம் கிடையாது.
சப்சிடியில் மின்சாரத்தை வாங்குகின்ற மின்நுகர்வோர் மட்டும் தமிழ்நாட்டில் சராசரியாக ஒன்னரை கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஒன்னரை கோடி மக்கள் சார்பாக இன்னைக்கு PRESS Meet. மின்சார வாரிய ஊழியருடைய கோரிக்கை என்பது இரண்டாவது பட்சம் மூணாவது பட்சம் தான். மக்களை பாதிக்கக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது என்பதனால் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை மக்கள் சார்பாக நாங்கள் நின்று பேசுறோம். இது பொறுத்தக்கூடாது, தொழில்நுட்பத்தை வரவேற்கிறோம், வேறு வடிவில் அதை அமல்படுத்தலாம், நட்டம் இல்லாமல் அமல்படுத்தலாம் என்பதுதான் எங்களது மின்னூழியர் மத்திய கோரிக்கை.
ஏற்கனவே இருக்கிற மீட்டர்ல வந்து ஏற்கனவே இருக்கிற மீட்டர்ல புதிய தொழில்நுட்பத்தை வந்து சேர்க்க முடியும்னு சொல்றீங்க.
இல்ல சார், இப்ப இருக்கக்கூடிய ஸ்மார்ட் மீட்டர்ல அப்படி கொண்டு சொன்னால் அதற்கான பணிகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. சோ அதுதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மீட்டர் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்தளவு இப்ப ஸ்டாட்டிக் மீட்டர்னு சொல்லுவாங்க. ஸ்மார்ட் ஸ்டாட்டிக் மீட்டர் எங்கெல்லாம் பொறுத்திருக்கீங்க கேட்டீங்கன்னா ஹெச்பி சர்வீசஸ், ஓரல் நீங்க எலக்ட்ரிசிட்டி சர்வீஸ், இதுலதான் பொறுத்திருக்கோம். இதுல நீங்க தாராளமா அந்த சிப்பை மாட்டி பண்ண முடியும். பட் இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், டிஸ்காம்களை, டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிகளை தனியார் மயப்படுத்த வேண்டும். அதுக்கு ஸ்மார்ட் மீட்டர் அதுதான். அந்த அதுக்காக பண்றது இல்ல. நாங்களே பயன்படுத்தணும்னு சொன்னால் நீங்க சொன்ன மாதிரி அதுல சிப்பை பொறுத்து நாங்களே ரீடிங் எடுக்க முடியும், பண்ண முடியும். அந்த டெக்னாலஜி விட்டுட்டு ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு இருந்த நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு தெருவுல மின்சாரம், இப்ப மின்சாரம் வந்து நெட்வொர்க் இருக்குது, யாரு வேணாலும் மின்சாரத்தை பார்க்க முடியும் அனுமதி வாங்கிட்டு. அப்படி வரும்பொழுது சொல்லிடுறேன், அப்படி வருகின்ற பொழுது இவரு மின்சாரத்தை கொடுக்குறாரு, நானும் கொடுக்குறேன்னு சொன்னா ஏற்கனவே இருக்கிற ஸ்மார்ட் மீட்டர்ல இவருக்கு ஒரு சிப்பு போட்டிருப்பாங்க, எனக்கு ஒரு சிப்பு போட்டிருப்பாங்க. எப்படி மொபைல்ல பிஎஸ்என்எல்லையும் ஏர்டெல்லையும் வச்சிருக்கீங்களோ அந்த ரெண்டு சிப்பு கொடுத்துட்டு ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் நீங்க யூஸ் பண்ற மெத்தடாக கொண்டு வருவாங்க. அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் என்ன தேர்ந்தெடுக்கிற நுகர்வோரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை எங்கிட்ட கொடுத்துட்டான். நான் வந்து இப்போ அவர் ஒரு ஆயிரம் யூனிட் யூஸ் பண்றாருன்னா அவருக்கு கரண்ட் கொடுப்பேன். பக்கத்துல ஐநூறு யூனிட் அல்லது ஐம்பது யூனிட் தான் யூஸ் பண்றாருன்னா இவருக்கெல்லாம் நான் கரண்ட் கொடுக்க முடியாது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸே காணாம போகுது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வகுத்த எல்லோருக்கும் மின்சாரம் என்று சொல்லுகின்ற அந்த ரைட்ஸே காணாம போகுதுங்கிற கவலையில தான் நாங்க சொல்றோம். இது இதுதான் தனியார் மயத்தினுடைய முதல் படி. அவங்க சொல்லியிருக்கிற சட்டத்துடைய சரத்துகள் அப்படித்தான் இருக்கு.
தனியார் தான் வேணாம், ரெண்டாவது தான் நம்மளுடைய தொழில்.
சரிங்க,
அது அதை வச்சு தான் சொல்றேன். தனியாரே வேணான்னும் போது இப்ப இருக்கிற மீட்டர்ல புதிய தொழில்நுட்பத்தை சேர்த்தா போதும்.
சேர்த்த முடியும். ஆனா எல்லா மீட்டர்லயும் முடியாது. நான் சொன்ன ஸ்டாட்டிக் மீட்டர் எங்கெல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறதோ, இப்ப இன்னும் பாத்தீங்கன்னா கருப்பு மீட்டர் பல இடங்கள் இருக்கும், ஹை குவாலிட்டி மீட்டர் கண்ணாடி மீட்டர் இருக்கும், அதுக்கு அடுத்து செமி ஸ்டாட்டிக்னு சொல்லுவோம், அது இருக்குது. இது எல்லாமே நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய லாஸ் மின்சார வாரியத்திற்கு. அது நீங்க படிப்படியா பண்ணுங்க. அந்த படிப்படியா பண்றதுதான் இப்ப எங்கள்கிட்ட அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களால நஷ்டம் கிடையாது. இப்ப இருக்கிற வாரியத்துல தெளிவாக சொல்லிட்டாரு. இத்தனை நாள் பேசுறவங்க வேற மாதிரி பேசுறாங்க. நஷ்டம் உங்க தொழிலாளியால கிடையாது, இது உண்மையிலே நஷ்டம் கிடையாது. நம் இப்போ வேற எந்த நிறுவனத்தை இருக்காங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நாங்க இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு மின் இணைப்பு கொடுத்தோம்னு சொன்னா, ஒரு வீட்டுக்கு லைன் கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க ஒரு யூனிட்டை பயன்படுத்திட்டாங்கன்னா மின்சார வாரியத்துக்கு ஆயிரம் ரூபாய் நஷ்டம். நீங்க புது சர்வீஸ் நாங்க எங்கெல்லாம் கொடுக்கிறோமோ எண்ணிக்கை கூட கூட மின்சார வாரியத்துக்கு நஷ்டம். எப்படி? எங்ககிட்ட கரண்ட் இல்லை, நாங்க உற்பத்திக்கும் விநியோகத்துக்கும் இடைவெளிய யாரு பயன்படுத்துறாங்கன்னா தனியார் பெருமுதலாளிகள் பயன்படுத்துறாங்க. நம்முடைய தேவைக்காக long term openness, short term openness, medium term ஓப்பன்னஸ்ல மின்சாரத்தை பர்ச்சேஸ் பண்ணுகின்ற அந்த நடவடிக்கை என்பதுதான் இன்னைக்கு நீங்க நஷ்டத்துக்கான காரணம். நீங்க தமிழகத்துடைய தேவை இருபதாயிரத்தி அறுநூறு மெகாவாட், பட் மின்சார வாரியம் உற்பத்தி பண்ணி நம்மளுக்கு கிடைக்கிறது ஏழாயிரம். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஏழாயிரம், பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட்டை வச்சுதான் நம்ம வந்து வருது. பாக்கி ஆறாயிரம் மெகாவாட் என்பது ஒவ்வொரு ஆண்டும் வழங்குகின்ற மின் இணைப்புக்கு ஏற்ப நம்ம தனியார்கிட்ட வாங்க வேண்டிய அவசியம் என்பது வருது. சோ அதுதான் நஷ்டம். அந்த நஷ்டத்தை எப்படி சரி செய்வதுன்னு அரசு அதை யோசிக்கணும். உற்பத்தி திட்டங்களை போர்க்கால அடிப்படையில பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க இந்த இடத்துக்கெல்லாம் வர வேண்டிய அவசியமும் இல்லை. ரெண்டாவது மீட்டர் கிட்ட கொடுங்க. ஒவ்வொரு செட்லையும் எம்ஆர்டி இருக்குது, அவங்க மீட்டர் டெஸ்ட் பண்ணுவாங்க, ரிலே ரிலே டெஸ்ட் இருக்குது, அங்க மீட்டர் டெஸ்ட் பண்ணுவாங்க. நாங்க கொண்டு போய் நுகர்வோர்கிட்ட பொருத்துவோம், ஏதாவது ஃபால்ட் வந்தா நாங்க பார்ப்போம், சரி பண்ண முடியும். சோ இதெல்லாம் தமிழகத்துல அந்த பகுதி வரக்கூடிய டிப்ளமோ முடித்த இளைஞர்களுக்கு பிஏ முடிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய ஏரியா. சோ அந்த ஏரியா முழுக்க நீங்க தனியார்கிட்ட போயிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க யாரை நியமிப்பாங்க? அப்ரண்டிஸ் விட மோசமான சம்பளத்தை தான் கொடுக்க போறாங்க. அப்ரண்டிஸ்க்கு பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுக்க வேண்டிய இடத்துல பத்தாயிரம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கான். இப்ப அவுட் சோர்சிங் முறைக்கு போகின்ற பொழுது எஸ் எஸ் மற்ற இடங்கள் எல்லாம் அதானே வைக்கிறாங்க. அப்ப நீங்க இதுல சமூக நீதி எங்க, இடஒதுக்கீடு எங்க, அரசு துறை காலியாகி எல்லாமே அவுட் சோர்சிங் வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல. நீங்க ஒரு பொதுத்துறையை உருவாக்கணும், பொதுத்துறையில காலி பணியிடங்களை நிரப்புகின்ற பொழுதுதான் அரசுடைய சமூக நீதி பாதுகாக்கப்படும், இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படும். இந்த கொஸ்டின் எல்லாம் மிகப்பெரிய கேள்வியாகி அவுட் சோர்சிங் தனியார் மயம் அப்படின்னு நிலைமைக்கு போச்சுன்னு சொன்னால் நீங்க இது போய் ஃபைட் பண்ணி நம்ம இங்க நிக்க முடியாது. தனியார் மயத்துல இடஒதுக்கீடு என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறும்.
ஓகே சார், நீங்க வந்து இப்படி சொல்றீங்க. நாங்க ஒவ்வொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லயும் உங்க இபி சேர்மன்டையும் மினிஸ்டர்டையும் நாங்க கேட்கறது என்னன்னா, மந்த்லி ஒன்ஸ் வந்து ரீடிங் எடுங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கு நாங்க அவங்க கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து பால் ஷார்டேஜா இருக்கு, எங்களால் ஒழுங்கா எடுக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த நிலைமையில இப்போ நீங்க இந்த ஸ்மார்ட் மீட்டரை வந்து பிரைவேட்ல கொண்டு கொடுக்கணும், கொடுக்க வேண்டாம், நாங்களே பண்றோம்னு சொல்றாங்க. இது எப்படி அது சாத்தியம்? ரெண்டாவது, இதுல வந்து நீங்க பண்ணீங்கன்னா நுகர்வோர், மின் நுகர்வோருக்கு என்ன மாதிரியான லாபம், பிரைவேட் பண்ணாங்கன்னா என்ன மாதிரி நஷ்டம்?
அதான் சார், அமல்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசுடைய அதிகார வர்க்கம் அதை அமலாக்குவதற்கு தான் யோசிக்கும். நாங்க அதை ஏன் எதுக்குன்னா, அரசு என்ன சொல்லுது, இந்த அஞ்சு வருஷ காலத்து நாலரை வருஷம் திமுக ஆட்சிகள் முடிய போகுது. மின்சார வாரியத்துல ஒரு பர்மனன்ட் போஸ்ட் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிரப்பல. இவ்வளவு காலி இருக்குது, ஏழாயிரம் கணக்கீட்டாளர் பதவிகள் காலியா இருக்குது, அடிமட்ட பதவிகள் ரீடிங் இருக்கக்கூடிய ஏழாயிரம் பேர். அவன் ஐயா ஆயிட்டும் ஏழு வருஷமா அதே வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அதே மாதிரி ஃபீல்டு லெவல்ல ஃபீஸ் ஆஃப் கால் அட்டன் பண்ண வேண்டிய இருபத்தி மூணாயிரம் கள உதவியாளர் பதவி காலி. சென்ற அதிமுக ஆட்சியில ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கேங்மேன் ஒரு புதிய கேட்டகரி உருவானதுனால கோயம்புத்தூர் போன்ற ஏரியாக்கள் எல்லாம் இன்னைக்கும் தப்பிச்சுட்டு இருக்குது. அவங்கதான் இப்ப அவங்க செய்யக்கூடாத வேலை ஆக்சுவலா. ஆனா அவங்க ஃபீஸ் ஆஃப் கால் மற்ற வேலையை அவங்க தான் பாக்குறாங்க. இவங்க நாங்க அன்னைக்கே எதிர்த்தோம், கள உதவியாளராக போய் சொன்ன கேட்கல. இப்ப அடிமட்ட பதவி இவ்வளவு காலியா இருக்குது, வருட வருடம் மின்னணிப்பு கூடுது. நீங்க வேலைப்பளு கூடுகின்ற பொழுது அதற்கு தகுந்த மாதிரி ஆட்கள் நியமிக்க வேண்டியது அரசு. ஆனா அரசு ஏன் நியமிக்க மாட்டேங்குதுன்னு சொன்னால் தமிழக அரசுடைய நிதித்துறை இந்த டிஎன்இபிய லாஸ் மேக்கிங் கம்பெனின்னு முத்திரை குத்திட்டான். நீங்க ஆள் எடுக்கணும்னு சொன்னா எங்கிட்ட அனுமதி வாங்குது? இபி டிபார்ட்மெண்ட்ல எண்பத்தி ரெண்டாயிரம் பேரா இவ்வளவு தேவையில்லை. பக்கத்துல இருக்கிற மாநிலங்களை பாருங்க. நீங்க நம்பர் ஆஃப் சர்வீஸ் எங்க இருக்குது? தமிழ்நாட்டுல மூணு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம். ஒவ்வொரு செக்ஷன்லயும் நீங்க நான் சொல்றது பொய்யா இருந்தா தகவல் அமைச்சர்கள் கூட கேளுங்க. ஒவ்வொரு செக்ஷன்லயும் குறைந்தபட்சம் ஏழாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சர்வீஸ் இருக்குது. இன்னைக்கு ஃபீஸ் ஒரு மழை பெஞ்சதுன்னா நம்மளுடைய நெட்வொர்க்ல மேல அந்த கம்பியில மழை தண்ணி இறங்குச்சுன்னா உள்ள ஒரு பவுடர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த கரண்ட் பாஸ் ஆகுறதுனால ஒரு வாரத்துல அவனுக்கு வந்து லைட் விட்டு விட்டு எரியும், இல்ல போகும். இது மேல ஏறி போஸ்ட் ஏறி கிளீன் பண்ணி அவன் அடிக்கணும், இது வேலை செய்யணும். இந்த வேலைகள் செய்வதற்கு ஒரு நாளைக்கு மீறி போனா ஏழு கம்பம் எட்டு கம்பம் தான் இன்னைக்கு இருக்கிற சூழலால ஏழு வேலை செய்ய முடியுதுன்னு. சோ அப்படி இருக்கும்போது இதுக்கு மேன் பவர் அதிகங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது வேலை செய்யும் என்ற ஒரு எப்படியாவது எல்லாரும் சொல்ற அதிகாரிகளும் அமைச்சரும் சொல்ற வார்த்தையும் எப்படியாவது வேலை செய்யும். நீங்க மீட்டிங் போடுறாங்க, என்ன சொல்றாங்க? நாங்க மழை காலம் புயல் காலத்துல எல்லாம் தடங்கள் எல்லாம் பாக்குறோம்னு. அன்னைக்கு வேலை செய்யறாரு பத்தாயிரம் ஒப்பந்த பிள்ளைகள் அன்னைக்கு போய் வேலை செய்யலாம். ஏழு நாள் எட்டு நாள்ல அந்த மழையில பாதிக்கப்பட்ட பகுதியில செய்யலாம். நாங்க என்ன கேட்கறோம், நீ பெருசா எடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் இந்த ஒப்பந்த தொழிலாளியாவது நீ அடையாளம் எடுத்து தினக்கூலி வழங்கி இவர்களையாவது போட்டு கொஞ்சம் மேன் பவர் உள்ள இருக்கும். இந்த வேலைகளை இன்னும் தடையில்லாத மின்சாரத்தை மக்களுக்கு கொடுக்கும். சார், எங்களுடைய சிறிய நோக்கமே தடையில்லாத மின்சாரம், தரமான மின்சாரம், மக்கள் வாங்கும் முறையில் மின்சாரம். இந்த ஸ்லோகத்தை நாங்க முன்னேற்றி சொல்றோம். சோ நாங்க அதுல பேசுறோம். ரெண்டாவது ஸ்மார்ட் மீட்டர் இப்ப நீங்க கேட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸ்மார்ட் மீட்டர் இப்ப என்ன பிரச்சனைனா, ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்தா நுகர்வோருக்கு லாபம்னு பாத்தீங்கன்னா, எங்க மின்சார வாரிய தொழிலாளி அவங்க வீட்டுக்கு வந்து கேட்டை தட்டவனு தட்டி தரங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கதவை தட்ட வேண்டியதில்லை, வெள்ளைக்கார எடுத்துக்கிறான்னு சொல்ல வேண்டியதில்லை, நாயை கட்டுன்னு சொல்ல வேண்டியதில்லை, அங்க சில நேரங்கள்ல வாக்குவாதங்கள் வர வேண்டியதில்லை. இதெல்லாம் இல்லை. அதுதான் கன்சியூமருக்கு லாபம். வேற எந்த லாபம் கிடையாது. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அறுபது நாள்ல இந்த மொபைல் போன் பில்லு வர்ற மாதிரி வரும். அடுத்த பத்து நிமிஷம் அவங்களுக்கு மெசேஜ் போகும். அவங்க இபி ஆஃபீஸுக்கு வர வேண்டாம், உட்கார்ந்த இடத்துல ஆன்லைன் பே பண்ணலாம். கன்சியூமருக்கு லாபம். ஆனா அவங்க ஒரு பிரச்சனை என்று சொன்னால் மின்சார வாரிய ஊழியர்கிட்ட வர முடியாது. மீட்டர் யார்கிட்ட பொறுப்பதும் பராமரிப்பதும் தனியார் கம்பெனி இருக்கிறதுனால செக்ஷன் ஆபீஸ்ல போய் ஏகிட்ட சொன்னா அவர் அங்க கையாட்டுவாரு. அவங்க தாங்க மீட்டர் மாட்டணும், நான் சொல்லிட்டேங்க வருவாங்க என்று சொல்லுகின்ற நிலைமை என்பது வரும். அரசு துறையில அரசு துறை அதிகாரி இன்னொரு கம்பெனி அதிகாரிகிட்ட போயிட்டு தனியார் கம்பெனிகிட்ட போய் ஏன்னா மீட்டர் மாத்துங்க மீட்டர் மாத்துங்க என்று சொல்லுகின்ற நிலைமை வந்துடக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, மின்சார வாரிய ஊழியருக்கு பாதிப்பு எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கேட்டகரியே காணாம போயிடும், வேலை இழப்புகள் என்பது ஏற்படும். தமிழகத்துடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பறிபோகுங்கிற கவலையில தான் நாங்க சொல்லுங்க. அமைச்சர் தெளிவாக சொல்லிட்டாரு, ஸ்மார்ட் மீட்டர் மாட்டினால் அந்த பிரிவு ஊழியர்களை வேறு பணிக்கு மாற்றுவோம்னு சொல்லிட்டாரு. வேறு பணி என்ன? ரீடிங் இருக்கிற தொழிலாளிகளை ஆபீஸ் உட்கார வைக்க முடியும்? நீங்க சொல்லுங்க, அவங்க அவ்வளவுதான் வைக்க முடியும். ஆபீஸ் வேலைக்கு இத்தனை பேருக்கு உட்கார வச்சா அந்த வேலைக்கு யார் செய்வோம்? மீட்டர் ரீடிங் எடுக்கிறது யாரு? ஏதாவது பிரச்சனை நீங்க இதுல ஒண்ணு நடக்கலாங்க, தெஃப்ட் ஆஃப் எனர்ஜி ஈஸியா கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. அது அப்படி கூடிய அவசியம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில நீங்க ஒரு புது ஸ்கீம் வந்துச்சுன்னா அவர் எப்படி ஹேக் பண்றதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவன் அதுலதான் அதிக கவனம் செலுத்துறான். எந்த திட்டம் வந்தாலும் அதுக்கு ஒரு எதிர்ப்பு திட்டத்தை அதுக்கு அதை நாசம் பண்றதுக்கு உருவாக்குறது பண்ணுவாங்க. பட் இது இது வந்து மக்களை பாதிக்கின்ற திட்டம் என்ற முறையில தான் நாங்க சொல்றோம். இது மிக மோசமான திட்டம். அப்படியே வந்தா எங்க கிட்ட பொறுப்பு கொடு, நாங்க அரசு, ஏன்னா எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நாங்க மீட்டரை மாற்றுகின்ற பொழுதும் மீட்டரை பராமரிக்கின்ற பொழுதும் இப்படி.
நிலைமைக்கு போகுது. சென்ற மே மாதம் இருபது ரூபா போய் வாங்கின ஒரு யூனிட். அப்போ இதையெல்லாம் சரி பண்ணணும்னு சொன்னா நாம ஒரு வீடு கட்டும் போது மூணு ரெண்டு வருஷத்துல கட்டி முடிக்கிறோம். பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் எஸ்டிமேட்னா நம்ம வீட்டுக்கு மீறி போனா ஒரு லட்சத்துல முடிப்போம். இருபத்தோரு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சத்துல முடிச்சிருவோம். ஆனா பதினஞ்சு லட்சம் மதிப்பு இருக்கிற வீட்டை நீங்க முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் கட்டினா நாம கடன்காரன். இப்ப எங்க நிலைமை அதுதான். மின்சார வாரியம் கடனக்காரனாக்கி லாஸ் மேக்கிங் கம்பெனி ஆக்குனதுக்கு காரணம் பொறுப்பில்லாத அந்த திட்டங்களை முழுமையாக முடிக்காமல் காலதாமதம் செய்தனுடைய விளைவு. அதுக்கு பின்புலம் நிறைய இருக்குது. அரசியல் தலையீடு இல்லாம இந்த திட்டங்கள் எல்லாம் முழு வேகத்துல பண்ணியிருந்தான்னு சொன்னால் இன்றைக்கு தமிழகம் மின்மிகை மாநிலமாக இருக்கும். இப்ப கூடி பெருமையா சொல்றாங்க, நம்ம கிட்ட போன அந்த மழை பெஞ்ச ஒரு வாரத்துல கரண்ட் நம்மகிட்ட மிச்சமாச்சு, நம்ம வெளிமாநிலத்துக்கு வித்தோம் அப்படின்னு பெருமையா சொல்றாங்க. நீங்க எல்லா காலங்களும் அப்படி இருக்காதுல்ல. தமிழக மக்களுடைய தேவையை நீங்க பூர்த்தி செய்யணும்னு சொன்னால் வெளி வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் எவ்வளவு ஆவரேஜ் அதற்கான உற்பத்தி நம்மகிட்ட ரெடியா இருக்கணும்ல. அது நம்ம கிட்ட அந்த ப்ராஜெக்ட்ல கவனம் செலுத்தாதனுடைய விளைவு தான் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் மெகாவாட்டுக்கு நம்ம கிட்ட திட்டம் இருந்தும் கூட நம்ம ஏழாயிரம் எட்டாயிரம் நெருங்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த நிலைமை என்பது ஏற்படும்.
சார், மத்திய அரசோட மானியம்.
மத்திய அரசு தரக்கூடிய மானியம் வெறும் ஐம்பத்தி மூணு கோடி. பாக்கி எல்லாமே சம்பந்தப்பட்ட மின்சார வாரிய நிர்வாகமும் தமிழக அரசு தான் அதை பேர் பண்ணணும். தமிழக அரசு எவ்வளவுதான் பண்ணும்? ஏற்கனவே எங்களுக்கு இந்த நூறு யூனிட் விவசாயிகளுக்கான மின்சார மானியம் இதுதான் கொடுத்துட்டு இருக்குது. அது பல மாதங்கள் பல ஆண்டுகள் கழித்து தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சுச்சுன்னா வேற எங்காவது கடன் வாங்கணும். இப்போ நீங்க அதனுடைய பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஓராண்டுக்காக வாங்கின பணத்துக்கான வட்டி என்பதே பன்னிரெண்டாயிரம் கோடி செலுத்திருக்காங்க. எங்களுக்கான சம்பளம், பென்ஷன், பராமரிப்பு பொருட்கள் இதெல்லாம் கணக்கு போட்டீங்கன்னா பத்தாயிரம் கோடி, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி என்னமோ பதினாலு சதவீதம் தான். பென்ஷன் என்பது அரசுடைய லயபிலிட்டி. சம்பளமாக எங்களுக்கு கொடுக்கிறது வெறும் ஏழு சதவீதம் தான். பதினாலு சதவீதம் வரைக்கும் கொடுக்கலாம்னு சட்டம் சொல்லுது. இங்க ஆட்களும் இல்லை, சம்பளத்தை பத்தி நிர்வாகம் பேசுவதும் இல்லை. அதான் இங்க பிரச்சனை.
சார், இப்போ க-